ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வீராவை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மாறன் வா மொட்டை மாடிக்கு வா அப்படின்னு சொல்லி வர சொல்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா லைட் பலூன் எல்லாம் காட்டி ரொம்பவே அழகான ஒரு ட்ரெண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதை பார்த்து நம்ம வீரா வந்து அப்படியே இம்ப்ரெஸ் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. என்ன அப்படி பாக்குற, எல்லாம் உனக்காகத்தான், வா வீரா அப்படின்னது. டேய் கையை காலை வச்சுட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு வீரா கேக்குறாங்க. இங்க பாரு, லவ்வர்ஸ்னா இப்படி அடிக்கடி சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஆமா இதெல்லாம் உனக்கு தெரியாதா? அது சரி, முன்ன பின்ன லவ் பண்ணியிருந்தா தெரியும். இங்க பாரு, என்னோட முதல் காதல் நீ தான், அதனாலதான் என் ஆசையெல்லாம் உன்னை வச்சு தீர்த்துக்க போறேன். இங்க பாரு, தேவையில்லாம மறு கேள்வி எல்லாம் கேட்க கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை செய்யணும். அப்படி செய்யலைன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்னு மாறன் கேக்குறாங்க. ஆமா, பேப்பர்ல கையெழுத்து போட மாட்டேன் நானே. சரி வந்துட்டேன், இப்ப என்ன பண்ணணும் சொல்லி தொலை அப்படின்னு வீரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னதும் பரவாயில்ல நல்லா தான் இருக்கு அப்படின்னதும் மாற ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு, இன்னைக்கு ஃபுல்லா நைட்டு நாம எங்க தான் இருக்க போறோம் அப்படின்னதும், டேய் எனக்கு தூக்கம் வருதுடா அப்படின்னு வீரா சொல்றாங்க. ஏய் அப்ப நான் இதெல்லாம் உனக்கு பிடிக்கலையா, நல்லா தான் இருக்கு, சரி இருக்க அப்படின்னுட்டு வீரா சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தியா, குளிர் காத்து, நிலவு, அதுவும் ராஜா சாங் போட்டுட்டும் ரெண்டு பேரும், அதுவும் தனி எங்க இருந்தா எப்படி இருக்கும், செம்மையா இருக்கும். ஆமா ராஜா சாங் உனக்கு பிடிக்கும்ல அப்படின்னு மாறன் கேக்குறாங்க. இங்க பாரு, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பிடிக்கணுமா, வா உள்ள வா வெக்கப்படாம அப்படின்னுட்டு மாற என்ன பண்றாங்கன்னா வீராவோட கையை பிடிச்சிட்டு வந்து நேரா அந்த ட்ரெண்டுக்குள்ள உட்கார வைக்கிறாங்க. ஒரு பலூன் எடுத்து கையில கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ராஜா சாங் போடுறாங்க. அடி ஆத்தா அடி சாங் போயிட்டு இருக்கு. பாத்தியா எப்படி செம சாங், இங்க பாரு நீயும் படிக்கிற நானும் படிக்கிறேன் அப்படின்னு. இங்க பாருடா எனக்கு பாட்டுலாம் பாட வராது மாறா அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் ஏன் அப்படின்னு சொல்ற, அதெல்லாம் கிடையாது, நீ பாடியே ஆகணும், என் கூட சேர்ந்து பாடு, நீ எப்படி பாடுவன்னு எனக்கு தெரியாதா என்ன, பாடு அப்படின்னதும் வேற வழி இல்லாம மாரியும் சேர்ந்து நம்ம மாறன் கூட சேர்ந்து சூப்பரா வந்து பாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறன் வந்து அழகா கொஞ்சம் கிட்டே நம்ம வீராவை பாடிட்டு இருக்காங்க. இதை பார்த்த வீராவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ மாறன் பாட்டுக்கு நல்லா பாட்டை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வீரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நமக்காக எவ்வளவு விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கான், ஆனா என்னாலதான் உனக்குன்னு எதுவுமே பண்ண முடியல பாரா, அதான் நான் உன்னை விட்டு போகணும்னு நினைக்கிறேன், என்னால உன் சந்தோஷம் எக்காரணத்தை கொண்டு கெட்டு போகக்கூடாது, என்ன மன்னிச்சிடு மாறா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அந்த இடத்துல வீரா யோசிக்கிறாங்க. ஏய் என்னாச்சு, இப்ப எதுக்கு நீ இவ்வளவு ஆழ்ந்த யோசனையில இருந்துட்டு இருக்க அப்படின்னு நம்ம மாற வந்து கேக்குறாங்க. சேச்சே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னதோ அப்புறம் என்ன சேர்ந்து பாட வேண்டியது தானே அப்படின்னு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மாறன். இங்க பார்த்தோம்னா இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிடுது.